ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கழி மாத பலன்கள். மார்கழி மார்கழி என்றால் அதனுடைய முக்கியமான அர்த்தம் மாறி கழிந்தது அப்படின்றது. ஒரு மாறின மலை, மழை கழிந்தது அப்படின்றது சாஸ்திரத்துல ஒரு முக்கியமான விஷயம். மார்கழியோட மழை கழிந்து விட்டது. அது மட்டும் அல்ல, உலகத்துல யாரெல்லாம் என்னென்ன துன்பங்கள், தொழில் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இப்படி எல்லாருக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம். அதற்கெல்லாம் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு, முற்றுப்புள்ளி, ஒரு புதிய பாதை, ஒரு புதிய நோக்கு உருவாக்குவது. இந்த அதாவது உலகத்துல மிகப்பெரிய தர்ம யுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மகாபாரத யுத்தம். அந்த மகாபாரத யுத்தம் முடிவடைந்தது இந்த மார்கழி மாதம்தான். அப்பேற்பட்ட உலகத்திற்கே விமோச்சனம் ஏற்பட்ட அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தினுடைய அற்புதமான சிறப்பு. ஆகவேதான் அனைத்து ஆலயங்கள், அதாவது எல்லா தெய்வங்களும் நம் வேண்டுதலை காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம், தருணம். மற்ற மாதங்களை விட இந்த மார்கழி மாதம்தான் ஒவ்வொரு தெய்வத்தின் அனுகிரகம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய, அவரவர் இஷ்ட தெய்வங்கள், அவரவர் குல தெய்வங்கள், அவரவர் இஷ்ட தெய்வங்கள் உங்களுடைய முழு குறையும் கேட்டு அதற்கான ஒரு ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். பாரத போரில் பீஷ்மர் அம்பு படுகையில் இருந்து உத்தராயண காலம் என்று சொல்லக்கூடிய தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தை பிறக்கும் போதுதான் அவர் இஷ்டப்பட்ட மாதிரி அவர் உயிர் விடணும் அப்படின்னு அவருடைய ஆசை. ஏன்னா பீஷ்மர் அவர் மனசுல நினைச்சா தான் அவர் உயிர் விட முடியும். அப்படிப்பட்ட மகாபாரத யுத்தம், தர்ம யுத்தம் வெற்றி அடைந்து பீஷ்மர் அம்பு படகையில் இருந்து உத்தராயண காலம் தை மாதத்தை எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த தெய்வீக மாதம்.
அத்தனை ஆலயங்களும் மார்கழி மாதம் அந்த 4:30 to 6 அற்புதமான உச்சிக்கால பூஜை என்று சொல்லக்கூடிய அனைத்து பூஜைகளும், ஆறுகால் பூஜை என்று சொல்லக்கூடிய அனைத்து பூஜைகளும் ஏற்படும். எல்லா ஆலயங்களுமே அந்த மார்கழி மாதம் ஏன் அதிகாலை அந்த காலத்தில் வீட்டு வீட்டுக்கு பஜனை வரும் அப்படின்னா அதற்கு காரணம் அவ்வளவு முக்கியத்துவமான மாதம். அப்ப அந்த மாதத்தில் இப்ப இன்னொரு விஷயம், தர்ம யுத்தம் நடந்ததுன்னு சொன்ன பார்த்தீங்களா? அப்ப இந்த மார்கழி மாதம் சூரியன் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல. அப்ப ஏன் இந்த, அதாவது ஒவ்வொரு கிரகமும் காரணத்தோடு தான், ஒவ்வொரு கிரகம் ஒரு இடத்துல அமர்கிறது என்றால் தெய்வத்தினுடைய விதி, பிரம்மனுடைய விதி. அப்ப உலகத்திற்கே ஒளி தரக்கூடிய, உலகத்திற்கே நன்மைகள் தரக்கூடிய சூரியன் அந்த மார்கழி மாதம் எங்க இருப்பார்? தனுசுல. இப்ப தனுசுல அத்தனை கிரகங்களுமே இங்க வந்து உட்கார்ந்துரும் இந்த மார்கழி மாதம். ஆக இந்த மார்கழி மாதம் அந்த தனுசுடைய அடையாளம் என்ன? அம்பு. பாதி, அதாவது அந்த குதிரையில் பாதி உடல், பாதி உடல் அந்த மனிதனுடைய உடல், பாதி உடல் வந்து அந்த குதிரையினுடைய உடல். அம்பு, அம்பு விடுவது போல் யுத்தம். அப்ப அந்த யுத்தம் என்பது மகாபாரத யுத்தம் என்பது மார்கழி மாதம் நடந்திருக்கிறது. எப்படிப்பட்ட அருமையான ஒரு உண்மை பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட உங்களுடைய தர்ம யுத்தம் வெல்லக்கூடிய ஒரு மாதம். சரி, ஆக இப்ப எல்லா ராசிக்குமே இந்த மார்கழி மாத பலன்களை நாம் தொடர்ந்து, அதாவது அருமையா பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான மார்கழி மாத பலன்களை பார்ப்போம். சரிங்களா? இது வந்து திரும்பவும் சொல்ல பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் நீங்க என்ன சாதிக்க போறீங்க, இப்ப என்ன செய்ய போறீங்க, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த தசாபுத்தினால உங்களுக்கு என்னென்ன யோகங்கள் ஏற்படும் அப்படின்றத உங்க தனிப்பட்ட ஜாதகம் மட்டும் தான் சொல்லும். சரிங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கலாம், ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மார்கழி மாத பலன்கள் துளாராசினியர்கள் உங்களுக்கான மார்கழி மாத பலன்கள். இந்த மார்கழி என்பது கண்டிப்பாக துன்பங்கள் அழியக்கூடியது, தீமைகள் அழியக்கூடியது என்பது ஒரு உன்னதமான ஒரு உயர்ந்த ஒரு தெய்வீக சக்தி கொண்டது. அப்ப உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் முதலில் குரு பகவான் இருக்கக்கூடிய நிலை. இந்த குரு பகவான் கடகத்தில் ஒரு மார்கழி 6 வரை கடகத்தில் இருப்பார்.
அதாவது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். 3 6க்குரிய குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருந்தால் சிலருக்கு பிரச்சனை, சிலருக்கு யோகம். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு யோகம், தொழில் செய்பவர்களுக்கு பாதிப்பு. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பாதிப்பு, உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு மேன்மை, உயர்வு. அப்ப திரும்ப 9க்கு போகும்போது உத்தியோகம் பார்ப்பவருக்கு வேலை, உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை, மேலும் முன்னேறக்கூடிய நிலை ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும். அதே நேரம் சொந்த தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரம், வருமானம், இந்த மாதிரி சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இப்ப ஏன்னா உங்களுக்கு பின்னாடி 9க்கு போயிடுறார் குரு பகவான். மார்கழி 6ல 9க்கு போயிடுறார். 9ஆம் இடம் மிதுன ராசிக்கு ரிவர்ஸ்ல போய் உட்காந்துடுறார். முன்னாடி போன குரு பின்னாடி போயிடுறார், ரிவர்ஸ்ல போயிடுறார், மிதுனத்துக்கு போயிடுறார். இது துளாராசியை பொறுத்தளவு நல்ல யோகமான இடம்தான், அதுல வந்து மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? அடுத்ததாக மார்கழி 7. இந்த மார்கழி 7ல சுக்கிரன் உங்க ராசிக்கு அதிபதி, துலா ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் அவரே அட்டமாதிபதியாகி 3ஆம் இடத்துக்கு போகிறார். அதாவது விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு போறார். ஏற்கனவே இந்த மார்கழி மாதனுடைய ஆரம்ப காலத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. உங்களுடைய 2ஆம் அதிபதி 2 7க்குரிய செவ்வாய், 11ஆம் அதிபதி லாபாதிபதி, இந்த 2 கிரகங்களும் வந்து ஏற்கனவே இந்த மார்கழி மாதம் தொடக்கத்துல தனுசுல இருக்காங்க. அப்ப மேலும் வந்து சுக்கிரன் முதல்ல அந்த இடத்துக்கு போயிடுறார். தனுசுல சூரியன் செவ்வாயோட சேர்ந்துடுறார். அடுத்து மார்கழி 10ல புதனும் உங்களுக்கு அந்த இடத்துக்கு போயிடுறார். இப்ப முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியது, துளாராசிக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவனும் 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவனும் போய் 3ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதனோட சேர்ந்துடுறாங்க. அடுத்து சுக்கிரன் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதியாகி அட்டமாதிபதியாகி அவரும் போய் 3ஆம் இடத்துக்கு போயிடுறாங்க. இப்ப 3ஆம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த 4 கிரகங்கள் இருக்கு. அப்ப சூரியன் லாபாதிபதி, அப்ப பயணங்களை ஏற்படுத்துவார், பதவியை கொடுப்பார், அரசாங்கத்தில் முன்னேற்றத்தை கொடுப்பார், செய்கின்ற தொழில் வியாபாரத்தில் வருமானத்தை ஏற்படுத்துவார், உறவுகளால் நன்மை ஏற்படுத்துவார், உறவுகளால் நன்மை ஏற்படுத்துவார். அதுல வந்து மாற்றம் இல்லை. ஏன்னா குருவின் பார்வையில் குரு மிதுனத்திலிருந்து தனுசு தானே பார்ப்பாரு, அதுல எந்த மாற்றமே இல்லை. அதாவது 10ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து மீண்டும் வந்து உங்களுக்கு மிதுனத்துக்கு போயிடுறார். அப்ப மிதுனத்திலிருந்து உங்க 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடம் மிக முக்கியமான இடம். ஒரு மனிதன் தனது தனது பிளான், தனது முயற்சி, தனது திட்டங்கள் அத்தனை முயற்சி செய்யும்போது வெற்றி தரக்கூடிய ஒரு இடம் தான் வந்து இந்த மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் வலுத்து விட்டால் மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய செல்வ யோகம். வீட்டில் வந்து என்னென்ன தேவை இருக்கோ அத்தனை தேவைகளும், ஆடை ஆபரண அணிகலன்கள் அனைத்துமே சேரக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் அந்த மூன்றாம் இடம். புரிஞ்சுட்டீங்களா? அப்படிப்பட்ட இடம். அடுத்து கடன் நிவர்த்தி ஆகக்கூடிய இடம், பொருளாதார பிரச்சனை கடன் நிவர்த்தி ஆகக்கூடாது. ஆக இதெல்லாம் வந்து உங்களுக்கு 4 கிரகங்கள் வலிமையாடி குருவின் பார்வையில் இருப்பது தான் ரொம்ப விசேஷம். அப்ப இது ரொம்ப ஒரு இந்த கிரக மாற்றம் தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. இதுதான் மார்கழி மாதத்தின் கிரக மாற்றம். வழக்கம் மற்றபடி வழக்கம் போல சனி ராகு அதே இடத்துல இருக்காங்க உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல. புரிஞ்சுட்டீங்களா? அந்த ஐந்தாம் இடத்துல சனி ராகு இருக்காங்க. அடுத்து உங்களுக்கு 11ஆம் இடத்தில் கேது. இது வழக்கம் போல இருக்கக்கூடிய பலன்கள். சரிங்களா? ஆக இது வந்து அடுத்து உங்களுக்கு எல்லா கிரகங்களும் புத்தாண்டுக்கு தயாராகிட்டு இருக்கு. உங்களுக்கு அடுத்து இந்த புத்தாண்டு பலன்கள்ல வந்து இந்த தனுசுல தான் வந்து புத்தாண்டு பிறக்க போகுது. மார்கழி 16ல 17ல மார்கழி 17ல புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த புத்தாண்டுக்கான கிரக அமைப்புகள் பூரா வந்து உங்களுக்கு தனுசுல உட்கார்ந்துருக்கு. அப்ப இந்த புத்தாண்டு பலன்களை விரிவாக பார்க்க போறோம். புத்தாண்டு பலன்களை நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுல நீங்க எல்லா இந்த ஆண்டுக்குரிய சிறந்த யோகங்களை பூரா அந்த உங்களுடைய புத்தாண்டு 2026 புத்தாண்டு பலன்களை நீங்க தெரிந்து கொள்ளலாம். சரி, ஆக இது வந்து பொது பலன் துளாராசினியர்களே. இதுதான் மார்கழி மாதத்துல இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள், அதற்கான விளக்கங்களை தெரிந்து கொண்டீர்கள். இப்போ உங்க தனிப்பட்ட 2026 என்ன சாதிக்க போறீங்க அப்படின்றத உங்க தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சொல்லும். உங்களை வெற்றி தோல்விகள், இன்ப துன்பங்கள், சொத்து சுகங்கள், வியாபாரம், பதவி எல்லாமே உங்க தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தெளிவா சொல்லும். இது பொது பலன். புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.